விஜய் டிவியினுடைய பில்லராக இருக்கிற பிரியங்காவினுடைய சம்பளம் அண்ட் டாப் 3 இடத்துல இருக்கிற அந்த தொகுப்பாளர்கள் யார் அப்படிங்கிறது குறித்த ஃபுல் டீட்டெயில்ஸ் இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். ஸோ சின்னத்திரை ரசிகர்களை கவர்ற வகையில் விஜய் டிவி பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய பங்கையே கொடுத்துட்டு வருது. மக்கள்கிட்ட பிரபலமாகறதுக்கு முக்கிய காரணம் சீரியல் அண்ட் ரியாலிட்டி நிகழ்ச்சிகளை வித்தியாசமாக கொண்டு வர்றதுனால தான். ஸோ அந்த வகையில் காலங்காலமாக மாறாத நிகழ்ச்சிகளாக இருக்கிற ஜோடி நம்பர் 1, கலக்கப்போவது யாரு, Neeya Naana, Bigg Boss and Cooku with Comali shows எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்குமே தொடர்ந்து வந்துக்கிட்டே தான் இருக்குது. இந்த நிகழ்ச்சிகள் எல்லாமே இவ்வளோ வெற்றிகரமாக மக்கள்கிட்ட பிரபலமாகறதுக்கு முக்கிய காரணம் போட்டியாளர்கள் ஒரு வகையில் இருந்தாலும் இந்த நிகழ்ச்சிகளில் எல்லாமே தொகுத்து வழங்குற தொகுப்பாளர்களும் கண்டிப்பாக முக்கியம்தான். ஸோ அவங்களுக்கான தனித்துவத்தை காட்டுற விதமாக சிறப்பாக அந்த நிகழ்ச்சிகளை கொண்டு வராங்க. அதனால தான் பல வருடங்களாக நீயா நானா நிகழ்ச்சியை கோபிநாத் மட்டும் தான் நடத்தி வெற்றியை கொடுத்துட்டு வராரு. இவரை தொடர்ந்து பிரியங்கா அண்ட் மாகாப்பா எந்த நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கினாலுமே அதுவுமே வெற்றி தான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஹிட் கொடுத்துட்டு வராங்க. இப்படி இந்த 3 தொகுப்பாளர்கள் இருக்கிற வரைக்கும் விஜய் டிவிக்கு சரிவே இல்லை அப்படிங்கிறதுக்கு ஏற்ப விஜய் டிவியினுடைய பில்லராகவே இவங்க இருக்கிறாங்க. அதே மாதிரி விஜய் டிவியுமே பார்த்தீங்கன்னா தொகுப்பாளர்களுக்கு ஏற்ற மாதிரி பல சலுகைகளையுமே பண்ணி கொடுக்குறாங்க. ஒரு பக்கம் சம்பளமாக இருந்தாலும் இன்னொரு பக்கம் அவங்களுக்கு தேவையான விஷயங்கள் எல்லாத்தையுமே செஞ்சுட்டு வருது. அந்த வகையில் பிரியங்காவுக்கு முதலிடம் அப்படிங்கிறதுக்கு ஏற்ப முக்கால்வாசி எல்லா நிகழ்ச்சிகளையுமே தொகுத்து வழங்குற பொறுப்பை பிரியங்கா கிட்ட தான் விஜய் டிவி கொடுத்துருக்குது. போதாததுக்கு போட்டியாளர்களாக பங்கு பெறுற வாய்ப்பையுமே ஏற்படுத்தி கொடுத்துட்டு வருது. ஸோ அந்த வகையில் Bigg Boss, Cooku with Comali ஷோக்கள்லுமே பார்த்தீங்கன்னா போட்டியாளராக பிரியங்கா கலந்துக்கிட்டாங்க. பிக் பாஸ் நிகழ்ச்சியில் 2வது இடத்தை பிடிச்சாங்க. அதே போல் குக் வித் கோமாளி ஷோவில் பார்த்தீங்கன்னா முதலிடத்தை பெற்று டைட்டிலையுமே வின் பண்ணாங்க. இப்படிப்பட்ட பிரியங்கா இப்போ சூப்பர் சிங்கர் நிகழ்ச்சியையுமே தொகுத்து வழங்கிட்டு வராங்க. இந்த சூழலில் இப்போ ரீசெண்டாக டிஜே வசி அப்படிங்கிறவரை காதலித்து திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க பிரியங்கா. ஸோ அந்த வகையில் விஜய் டிவிலேருந்து பிரியங்கா விலகிட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான தகவல் வந்த நிலையில் அது எல்லாமே பொய்யும். பிரியங்கா இல்லை அப்படின்னா விஜய் டிவியே இல்லை அப்படிங்கிறதுக்கு ஏற்ப மறுபடியும் திரும்ப வந்துட்டாங்க பிரியங்கா. இப்படி எந்நேரமும் விஜய் டிவிக்காகவே பாடுபடுற பிரியங்காவினுடைய சம்பளம் என்ன அப்படிங்கிற தகவல் பார்த்தீங்கன்னா இப்போ வெளியாகி இருக்குது. ஸோ அந்த வகையில் ஒரு எபிசோடுக்கு பிரியங்காவினுடைய சம்பளம் 2.5 லட்சம் ரூபாயாம். அதனால தான் வேற எங்கேயுமே போகாமல் விஜய் டிவியே கதி அப்படிங்கிற மாதிரி பிரியங்கா இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியா சொல்லப்படுது. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.